ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ரைஸ் சீனால் இன்றைக்கி விடிய நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாண்டியன் ஸ்டோர் டூ சீரியலோட இன்றைக்கி பிரதமாதான் பார்க்க போகிறோம் நம்ம சேனலுக்கு அற புதுசாக இருந்திங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்னைக்கு பிரமாதம் என்ன காமிச்சிருக்காங்கண்ணா பாண்டியன் வந்து அவங்க மச்சாங்ககிட்ட என்ன சொல்லிட்டு கேட்டுருக்காருன்னா இது மாதிரி உங்கள்கிட்ட தான் வண்டி இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி அந்த சைக்கிள் எதுக்கு ரெடி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டுட்டுருக்காங்க அதுக்கு இவங்க சைக்கிளை நான் ரெடி பண்ணல நம்ம கதிர் தான் ரெடி பண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க உடனே பார்த்திங்கன்னா இவர் அதுக்கு ஏன் அவன் ரெடி பண்ணான் அவங்கள்ட பைக் இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டோன்னே ஃப்ரெண்டோட பைக் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தான் அந்த ஃப்ரெண்டோட பைக்கை அவன் திருப்பி வாங்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொன்னானே இவர் பாண்டி என்ன சொல்கிறேன்னா ஊரா பைக்கை வாங்கி வச்சான் அப்படி தான் திருப்பி கேட்பாங்க சும்மா விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னானே அது மட்டும் இல்லாமல் இவங்க என்ன சொல்கிறேன்னா அவர் டெலிவரிக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார்ல இப்போ வந்து டெலிவரிக்காக யூஸ் பண்ணுறதுக்கு எந்த வண்டி இல்லைங்கிறனால கதிர்கிட்ட அந்த சைக்கிள் கொடுத்தேன் அவரே ரெடி பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொன்னானே சரி ஓகே நம்ம பையன் இவ்வளோ கஷ்டப்படுறானா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டெலிவரிக்காக அந்த சைக்கிளை ரெடி பண்ணி போயிட்டுருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு லாஸ்ட் டைம் உங்களுக்கு தோணுது இதனால் இன்னொரு பைக்கு ஏதாவது வாங்கி தருவாங்களான்னு தெரியல வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் நம்மளே பிடிச்சா லைக் பண்ணி கப்பலாம்னு ஷேர் பண்ணுங்கள் என்ன நடக்கும்னு வெயிட் பண்ணி பார்ப்போம் செமெண்ட்டாக போய்ட்டுருக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்